Friends, evening time. நம்மளோட குழலி வீட்டுக்குள்ளே இருந்ததோட வெளியில் எவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக இருக்கா அப்படின்ட்டு நீங்களே பாருங்களேன். நல்லா சேஃப்டியாகவும் இருக்கா, பத்திரமா இவங்க கூட நல்லா ஜாலியாக விளாட்றா. எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே நல்லா சொல்லி கொடுக்குறாங்க. குராக்கு குலைக்கிறதெல்லாம் நல்லா குராக்கு சொல்லி கொடுக்குது. லூனா கூடயும் நல்லா என்ஜாய் விளாட்றா. நீங்களே பாருங்களேன் எப்படி விளாட்றா அப்படின்ட்டு. காலை எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குது, ஆனால் தொட விட மாட்டேங்குது. கடிச்சு கடிச்சு விளாட்றாங்க. ம் குழலி அவ ட்ரை பண்ணுறா அதை கடிக்கிறதுக்கு. இப்போ தான் குழலி கொஞ்சம் கொஞ்சமாக கறி சாப்பிட்டு பழகுறா. பெடிகிரி, பாயில்டு எக்கு அப்படின்னு மட்டுமே சாப்பிட்டுட்டே இருந்தா இத்தனை நாளாக. அதுக்கப்புறம் நாங்கள் ஈரல் போட்டோம், சாஃப்ட் ஈரல் போட்டோம். சாஃப்ட் ஈரல் சாப்பிட்டா. நெக்ஸ்ட்டு கல்லீரல் ட்ரை பண்ணா. அப்புறம் கோழியோட ரெக்கை அப்படிலாம் ட்ரை பண்ணிவிட்டு இப்போ காலுக்கு வந்துட்டாங்க நம்ம மேடம். பாருங்கள் எப்படி விளாடுறாங்க அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டே இருக்கா. இப்போ பாரு, லூனாக்கு ஒன்றுமே கிடைக்கல அப்படின்னோடனே மறுபடியும் அவள் கூண்டுலேருந்தே எடுத்துகிட்டு வரா. இதே அவள் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து போடுறதெல்லாம் குழலி தான் சாப்பிட்றா. அவள் வந்து தான் சாப்பிட்ற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறாளே தவிர அவள் குழலிக்கு தான் எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையுமே கடிச்சு கடிச்சு கொடுக்குறா. குழலி சாப்பிட முடியலன்னா விடு, அவங்க எல்லாரும் சாப்பிட்றாங்க நானும் சாப்பிடுவேன் அப்படின்னு தான் அவளோட எண்ணம். கவனிக்கவே கவனிக்காது. இங்கே பாருங்க நம்மளோட பூகியை. பூகி பூகி எல்லாரும் எங்க எல்லாரும் எங்க பூகி காணும்? எல்லாரும் மேலே இருக்கிறாங்க. குர்குரே ம் அப்படியே ஒவ்வொருத்தவங்களா வரீங்களா? ம் வாங்க. அப்பா பொண்ணு, குர்குரேவோட பொண்ணு தான் நம்ம குழலி. என்ன கேட்டுக்கு அங்கிட்டு குர்குரே, கேட்டுக்கு இங்கிட்டு குழலி. லூனாவை பொறுத்தந்தாட்டியும் அந்த கறியை சாப்பிட்றதுல மெயின் இல்லை, அதை வச்சு விளாடணும், அவ்வளோதான் அவளோட மைண்ட் செட்.
ஆ அடுத்து யார்? ம் லாலா. லாலா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, இன்னும் கொஞ்சம் நல்லா குட்டி போட்டுரும். லாலா அவகிட்ட இருந்து எப்படியாவது அதை பறிக்கணும்னு ட்ரை பண்ணுறா. கிளி பின் வாங்கிடுச்சு. ஏய் குர்குரேக்கு குழலி மேலே ரொம்ப பாசம், அதான் லாலாவை போட்டு உரு உருன்ட்டு மிரட்டி நீ எப்படி குழலியை டச் பண்ணலாம் அப்படின்ட்டு. நாங்கள் எப்போவுமே கறி எல்லாமேவும் பாயில்டு பண்ணி தான் போடுவோம். சண்டே மட்டும் அப்படியே போட்டுறதால அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. லூனா சாப்பிடும்போது என்ன கூப்பிட்டாலும் கண்டுக்கிடாது. அதே என் ஹஸ்பண்ட் வந்துட்டோம் இப்போ வெளியில் அவ்வளோதான், எல்லாம் பதறி அடித்து அவங்கவுங்க கூண்டுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. அவருக்குன்னா கொஞ்சம் பயந்தான் எல்லாமே. லூனா இங்கே பாருங்க, நோலா மேலே நோலா நிற்கிறா. நோலா அதுக்கு மேலே விஸ்கி. லுலு லூலு லூலு வந்து ரொம்ப நல்ல பொண்ணு. ஆனால் லூலு கிட்ட வந்து யாருமே நெருங்க முடியாது. லூலு லாலா கூப்பிட்டா. லூலு என்ன நீ அவளே கூப்பிடுற, என்ன கூப்பிட மாட்டீங்க? லாலா தலைவர் வராரு. பூஹி வந்து எங்கள் வீட்டில் பதிமூணு வருஷம் கிட்ட இருக்குது. இவங்க எல்லாத்துக்குமே ஹெட்டு நம்ம பூஹி தான். ம் இவங்க எல்லாருமே இப்போ ரெண்டு மூணு வருஷமாக தான் இருக்காங்க. பூஹி மட்டும்தான் கைப்பழக்கம், கை சுகம் கண்டு வளர்ந்தது. வீட்டு சாப்பாடு எல்லாமே சாப்பிடும் நம்ம பூஹி. பூஹி ம் கோரா விஸ்கி கீழே வா. விஸ்கி வந்து சின்ன பையன் அப்படிங்கிறதால நம்ம சொல்கிறது இன்னுமே எதுவுமே அது கூட புரிய ஆரம்பிக்கலை.
புலி ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப டேஞ்சர். அதனால தான் இதை நாங்கள் வெளியில் விடுறது கிடையாது. நாங்கள் மாடிக்கு போனால் மட்டும்தான் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே கூட்டிகிட்டு போவோம். இவங்க ரெண்டு பேருமே குட்டியை வந்து நம்ம புலி இருக்கால, புலி வந்து குட்டியை கடிப்பா ரொம்ப. முட்டைக்கும் பூகிக்கும் ஆகவே ஆகாது. பூகி வந்து முட்டையை கடிச்சு வச்சிரும். ஸோ கோம்பை இவங்க ரெண்டு பேரும் பேரிங்காக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே நாங்கள் இருந்தால் மட்டும்தான் வெளியிலே விடுவோம். மற்ற நேரம் ஃபுல்லாக கேட்டுக்குள்ளே இந்த கூண்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. பே முட்டை வந்து ரொம்ப நல்ல டைப். நம்ம நல்லா தடவி கொடுத்தா சமத்தா இருப்பாள். புளியை நம்ம தொடக்கூட முடியாது. புளியோட கேரக்டரே அதுதான். முட்டை முட்டை செல்லமாக கூப்பிட்டா வாலாட்டுவாங்க. புலி புலியோட டார்கெட்டு நம்ம குழலி தான். குழலி எப்படியாவது கடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் அவளுக்கு. அதான். ஆனால் நம்ம லூனாவும் குராக்கும் இருக்கிற வரைக்கும் குழலியை யாரும் டச் பண்ண முடியாது. நல்லா அட்டாச் ஆயிட்டாங்க குழலி. இப்படி தான் நல்லாயிருக்கும். திடீர்னு சண்டை வரும். இதெல்லாம் சும்மா தான், அவங்களுக்குள்ள பேசிக்கிற மாதிரி தான். சண்டைன்னு வந்துச்சுன்னா ஃபுல்லாக அந்த இடமே ரத்தமாக இருக்கிற மாதிரி தான் கிடக்கும். அந்த அளவுக்கு சண்டை போடுங்க எல்லாருமேவும். ஏய் புலி, லூனா இப்போ மிரட்டுறது. புலி லூனாவை தான் மிரட்டிக்கிட்டு இருக்கான். குராக்கு நீ கொண்டு வந்ததை அவ பிடுங்கிட்டாளாக்கும். சரி போ, நான் போய் இன்னொன்று எடுத்துகிட்டு வருவேன். ம், இதை யார் பிடுங்க போறா? ஜம்ப்பு.
குழலி குழலி நல்லா சேட்டை. லூனா குட்டி போடுவான்னு நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்தோம். பட் அவள் தோல் குட்டியாக போட்டுட்டா, வளர்ச்சி இல்லாமல். அதனால் அவள் பிள்ளை இல்லை அப்படிங்கிறதால நம்ம குழலி மேலே ரொம்ப பாசமாக இருக்கா ஏக்கத்தில். லூனா.